அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு மிகவும் சுவையான கத்தரிக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுனே பார்க்கலாங்க. இந்த கத்தரிக்காய் புளிக்குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். எத்தனை வகையான குழம்பு வச்சாலுமே கத்திரிக்காய் அதாவது கத்தரிக்காய் குழம்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காய் பயன்படுத்தியிருக்கேன். இந்த கத்திரிக்காயில் வந்து நீங்கள் எல்லா விதமான கத்திரிக்காயும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அளவு வந்து இந்த மாதிரி குட்டியாக இருந்ததுனா தான் இந்த குழம்பு உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து அதோட அந்த காம்பு பகுதியில் மேலே உள்ள முனைப்பகுதியை மட்டும் வெட்டி எடுத்துருங்க. அப்புறம் குட்டி குட்டி முள் எது இருந்தால் அதையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. மோஸ்ட்லி குட்டி கத்திரிக்காய் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதில் வந்து முள் இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தியை வந்து கீழே வர வர கீழே வர கொண்டு போகக்கூடாது. இந்த மாதிரி முக்கால் பாகம் மட்டுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த இதுலேயே உங்களுக்கு பூச்சி இதில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இதில் பூச்சி இருந்ததுன்னா நீங்கள் தூர போட்டுடலாம். இப்போ வந்து நான் ஒரு பெரிய அகலமான மண் பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேங்க. அதில் வந்து தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து இதில் நல்லெண்ணெயும் பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், அப்புறம் கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. இங்கே மும்பையில் வந்து கிடைக்கிறது கஷ்டம், அதனால் நான் பெரிய வெங்காயம் பயன்படுத்துகிறேன். நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு பூண்டு வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் வந்து நான் மூன்று நல்லா கனிந்த பழம் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இந்த தக்காளி பழம் சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் தேவையான பொருட்கள் லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கால் டீஸ்பூனுக்கும் அதிகமாக சீரக பொடி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி பொடி கொத்தமல்லி பொடி வந்து ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வத்தல் பொடி வத்தல் பொடி வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த மசாலா தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த கத்தரிக்காவை சேர்த்துக்கலாம்.
இந்த கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட சாப்பிட அப்படி ஒரு ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் எப்படி சாப்பிடணும்னா அப்படியே ஒரு கத்திரிக்காவை முழுமையாக எடுத்து சாப்பிடணும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நான் நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். திரும்ப இப்போ நம்ம அதை மூடி வச்சுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ல ஸ்லோ ஃபயரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சா போதும். அப்புறமா நான் வந்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இந்த தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமாவே திரும்ப மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து புளித்தண்ணி வந்து லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். சில நேரம் நீங்கள் வந்து புளித்தண்ணி முதலே ஊற்றிட்டீங்க அப்படின்னா கத்திரிக்காய் வந்து வேகாத மாதிரியே இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ புளித்தண்ணி ஊற்றிடலாம். புளித்தண்ணி வந்து நம்ம தக்காளி பழம் மூணு பயன்படுத்தி இருக்கிறதுனால புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி பயன்படுத்திக்கோங்க. அதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது புளியை கரைச்சிட்டு இப்போ நான் திரும்பியும் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இது நல்ல கிரேவியாக இன்னும் நல்ல தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ணுனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் திரும்ப மூடி வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷம் குக் பண்ணி எடுத்திருக்கேன் ஸ்லோ ஃபயரில். இந்த கத்திரிக்காய் வந்து பாருங்கள், இந்த மாதிரி முழுமையாக இருக்கணுங்க. அதாவது எல்லா கத்திரிக்காயும் பிரிஞ்சு போகிற அளவுக்கு ஓவராக குக் பண்ண வேண்டாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. அப்புறம் வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து அப்படி கட்டா மிட்டா திக்கா டேஸ்ட்டில் சும்மா செம்மையாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காவை சாப்பிடும்போது சும் யம்மியாக இருக்கும். அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது கூ இது வந்து ஒயிட் ரைஸ் கூடயும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட, பூரி கூட, ர தோசை இட்லி கூட கூட இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கு இன்னுமே அதிகமான சுவையில் இருக்கும்.